கேக்குதா? எவ்வளவு தண்ணி ஓடுது பாரு.
நம்ம காற்று kattukottai ஆற்றுல அவ்வளோ தண்ணி போகுது. கொஞ்சம் நஞ்சம் ஆற்றுல தண்ணிலாம் போல் நிறைய தண்ணி போகுது. அதை பார்க்கறதுக்கு இவ்வளோ மக்கள் வேடிக்கை பார்க்க இவ்வளோ மக்கள் போகிறாங்க வராங்க. திருவிழா மாதிரி இருக்குது நம்ம ஊர் kattukottai பார்த்தா ஜாலியாக இருக்குது.
ம்
ம் இந்தா பாரு, என்ன தெரியுது உமரு சொல்லு.
அங்க கொஞ்சம் ஒயிட்டா தெரியுது.
கொஞ்சம் ஒயிட்டாக தெரியுது, அது கோயில் ஒயிட்டாக தெரியுது கோயில் வர. அதுதான் அணமோடு கோயில்.
இது அங்கல்ல
ஆ அதுதான் அதுதான் அது தொட தொடாத.
இந்த அங்க இருக்கு பாருங்க, அந்த கோயிலுக்கு தூரமா.
என்ன தண்ணி போய் பார்த்தியா? அதான் பத்து வருஷம் மேலே இருக்கிற தண்ணி வந்து உட்காந்துருக்கேன்.
பதினெட்டு வருஷம் ஆகுதுங்கம்மா எங்க பையன்.
எவ்வளோ நாள் ஆகுது?
பத்து வருஷம்
பத்து வருஷம் ஆச்சு.
தண்ணி இப்ப இடைவெளியில் வந்தது, சும்மா கீழே இருக்கு, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வந்தது. இந்த ஒரு ரூபா நஷ்டப்பட்டு எப்படி வந்தது பாரு. அப்போ தான் பையனக்கா ஜனங்க வந்து பார்த்தது. என்ன சித்திரை மாதம் மழை பெஞ்ச மாதிரி நூற்றி வந்து. சரி பார்த்தாச்சா?
ஆ
உமரே அப்துல்லா எங்கடாலாம் வந்தீங்க?
ஆறு பாப்பா ஆறு
ஆ ஆறு பார்க்கறதுக்கா? எவ்வளோ தண்ணிட்டா போகுது? சரி இந்தா அப்படியே வீடியோ எடுத்துட்டு வா, இறங்கி விட அவனை. அப்படியே போ, லைனாக போ. இங்கே வா இங்கே வா. ஆ இப்படியே காரு அப்படியே காட்டிகிட்டே போ, அப்படியே காட்டிகிட்டே போ.
நல்ல பண்றாருப்பா அவரு.
அதான்
அவன் மேல உட்காந்துருக்க போயிரு.
என்ன இருக்குது தம்பி?
கீரின்
கீரியா?
ஆ
ஆமாம், அங்கே இருக்குது, முள்ளு மேலே இருக்குது.
விளையாட்டுக்கிறதுக்கெல்லாம் உட்காந்துருக்கு.
இந்த வேப்பஞ்செடி இருக்குதுல்ல, இப்போ இந்த வேப்பஞ்செடி அதுக்கு பக்கத்தில் பாரு, மேலே ஒன்று உட்காந்துருக்கு.
ஆமாம். ஓ ரைட். ஆமாம், வேப்பஞ்செடிக்கு நேராக மேலே உட்காந்துருக்கு.
ஆ அப்புறம் அந்த ஒரு வேப்பங்கன்று தெரியுதா? அந்த வேப்பங்கன்று பக்கத்தில் பாரு, கருப்பு அந்த பக்கம்
அது இங்கே தெரியுது, கேமராவில் தெரியல அந்த கிளியராக.
அது தூரமாக இருக்கிறதுனால.
அதை விட இங்க பாரு, உச்சியில உச்சியில வந்து ஏறி உட்காந்துருக்கு பாரு.
ஆ ஆ ஆ
நான் மலை பார்க்குறீங்களா?
அரியாப்புல மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. ம்,
வீடியோ
புரியல.
வேணாம்,
அப்புறம் எப்படி நீங்களாம் ப்ராப்ளம் ஆவீங்க?
ரவி அண்ணன் கவரேஜ் பண்ணுங்க.
எல்லாத்தையும் கவரேஜ் பண்ணியிருக்கிறேன்.
வெயில் ஜோரா இருக்கு.
ம்.
மணல்ல ராத்திரில அங்கேயே படுத்துக்குவான்.